ஐயா, நீங்கள் வந்து தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தில் அய்யாக்கண்ணு அவர்களே, இந்த பிரச்சனையில் நம்முடைய முதல் கட்ட கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்க ஐயா.
வணக்கம்
தமிழகம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுதா? அரசு என்ன செய்ய வேண்டும்?
ஐயா. நல்ல கருத்தை சொன்னீங்க. முதல்ல ஒரு வீட்டில் அடுப்பறிஞ்சா மற்ற வீடு வந்து சந்தோஷமா இருக்குன்னு சொன்னீங்க. நம்ம இந்தியாவில் வந்து வருஷம் 1 லட்சம் டிஎம்சி தண்ணி கடல்ல போய் வேஸ்டா விழுவுது வருஷம் வருஷம். எங்க யமுனையில விழுது, கங்கை நதியில விழுவுது, அதே போல மகாநதியிலேருந்து போய் விழுவுது, கோதாவரியில போய் விழுவுது. கோதாவரியில மட்டும் வருஷம் 1330 டிஎம்சி போய் கடல்ல விழுது வருஷம் வருஷம். இந்த வருஷம் கடுமையான மழை பெஞ்சதுனால 5000 டிஎம்சி கடல்ல விழுவுது. ஆனா அதுல ஒரு 250 டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு திருப்பி விட்டுட்டா இந்த பாலாறு பிரச்சனை, காவிரி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணலாம். ஆனா ஆந்திராவும் சரி கர்நாடகமும் சரி நமக்கு உதவி பண்றதுக்கு தயாரா இல்லை. கேரளாவும் சரி, கேரளாவும் ஏன்னா இந்த தண்ணி எல்லாம் அவங்க நமக்கு கொடுக்க தயாராக இல்லை. ஆனா வந்து உச்ச நீதிமன்றமும் முன்னால் இருந்த காங்கிரஸ் பிள்ளையும் என்ன பண்ணாங்க, இந்த தண்ணி நதிகளை இணைக்கணும். நாங்க ஒரு நதிகளை இணைக்கிறதுக்கு ஒரு எஸ்டிமேட்டே போட்டாங்க. அதை செஞ்சா மத்திய அரசால் செய்ய மாட்டேங்குது. இப்ப அதை செஞ்சுட்டா இந்த தண்ணீர் பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இப்ப ஆந்திரா அதுக்கு பாலாத்துல செக் டேம் கட்டுதுன்னா அங்க தண்ணி பிரச்சனைக்காக கட்டுது. கேட்டா என்ன சொல்லுவாங்க, எங்க மக்களுக்கு தண்ணி வேணாமா, நான் எப்படி தமிழ்நாட்டுக்கு தருவேன்பாங்க. வேஸ்டா கடல்ல போய் 1 லட்சம் டிஎம்சியில 250 டிஎம்சி திருப்பி விட்டாலே தமிழ்நாடு வளம் பொருந்திய நாடாக மாறிவிடும். அந்த பாலாறுல வந்து அவங்க கட்டுறது தப்பு தான். தமிழ்நாடு சர்க்கார் நடவடிக்கை எடுக்கணும். காவிரியில அவன் பாட்டுக்கு 177 டிஎம்சி மாசம் மாசம் கொடுக்கணும் கர்நாடகா. ஆனா நம்ம முதலமைச்சர் வந்து அதுக்காக போய் உச்ச நீதிமன்றத்தில் போராட மாட்டேங்கிறாரு. கேரளா கர்நாடகா பிறந்த ஜெயலலிதா கூட அண்ணா சமாதியில உண்ணாவிரதம் இருந்துச்சு உட்கார்ந்து. அது மாதிரி நம் முதலமைச்சர் அண்ணா சமாதியில உண்ணாவிரதம் உட்கார்ந்து இருந்தாருன்னா நமக்கு கர்நாடகாவிலிருந்து தண்ணி கிடைச்சிருக்கும். ஆனா விவசாயிகளை வந்து தேர்தல் வந்தா இந்த நாட்டுடைய முதுகெலும்பாக பார்க்கின்ற எல்லாரும் தேர்தல் முடிஞ்சிட்டா எங்களை அடிமை மாதிரி பார்க்கிறாங்க. இது நம்ம உணவு, நல்ல உணவை விவசாயி உற்பத்தி பண்ணி சேத்துல கை வச்சா தான் மற்றவங்களும் சோத்துல வைக்க முடியும் கைய.
ம் ம் ஐயா கண்ணா, ஐயா கண்ணை
ஆனா விவசாயிக்கு
இல்லை, இப்ப
சொல்லுங்க ஐயா.
இதுல என்ன ஒரு கேள்வினா, உச்ச நீதிமன்றத்து நான் ரெண்டு கேள்வி கேட்கிறேன், உங்க நேரத்தை நீங்க பதில் சொல்லுங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்னன்னா, ஆந்திர மாநிலத்தில் குறுக்கணைகள் கட்டக்கூடாது. அதாவது சந்திரபாபு நாயுடுடைய தலைமையில் இருக்கின்ற போது முதற்கண் இது கட்டப்பட்டது. 5 அடி 12 அடியாக உயர்த்தப்பட்டு அதற்கு பின்பு 22 இடங்கள்ல அந்த நடவடிக்கைகள் தொடர்ந்தது. உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இதன் மூலமாக 4.25 லட்சம் ஏக்கர் நம்முடைய வட தமிழ்நாட்டில் பல மாநிலங்கள் மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் எல்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். 2006 இது ஏற்பட்ட பிரச்சனை, கணேசபுரம் நெல்லூர் மாவட்டம் சித்தூர் அடுத்த இந்த பிரச்சனையில் குறுக்கே அணை கட்ட போது தான் நீதிமன்றம் இந்த தடையை செஞ்சாங்க. இந்த வரலாறுலாம் நமக்கு இருக்குது. இப்போ நீதிமன்றத்திற்கான மாண்பு என்ன? காவேரி ட்ரிபியூனல் அதில் மேலாண்மை குழு அறிவிக்கப்பட்ட போது அந்த உரிமைகள் 242 TMCயை 192 ஆக்கின போதும் கொடுக்க மறுக்கிறார்கள். முல்லைப்பெரியாறு நமக்குத்தான் சொல்லப்பட்ட பின்பும் நீதி மறுக்கப்பட்டு அணைக்கு ஆபத்துன்னு ஒரு சினிமா எடுத்த மலையாள மனோரமா படத்தின் மூலம் அங்கேயும் நமக்கு வஞ்சிக்கப்படுது. இன்னைக்கு பாலாற்றில் விவகாரம். இப்போ இதுக்கு என்னதான் செய்ய முடியும்? Given account of federal structure.
ஐயா, உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் நான் கேட்க உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் இது மாதிரி நீங்க ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கீங்க, சொன்னதுக்கு அப்புறம் இவங்க இப்படி பண்றாங்க, இது நியாயமானு கேட்க வேண்டிய கடமை. அழுத புள்ள தானையா பால் குடிக்கும். ஒரு ஒரு பிறந்து ஒரு 4 நாள் 3 நாள் 2 நாள் ஆன புள்ள கூட அழுவுது பசிச்சா, உடனே தாய் பால் கொடுக்குறான். அது போல நம்ம தமிழக சர்க்கார் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எடுத்துட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்க, தடுப்பணை கட்டக்கூடாது, நீங்க தேக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, தண்ணியை மாசம் மாசம் காவாதுன்னு சொல்லியிருக்கீங்க, தண்ணியை மாசம் மாசம் காவிரியில திறந்து விடுன்னு சொல்லியிருக்கீங்க, பாலாறுல ஆந்திரா தடுப்பணை கட்டக்கூடாதுன்னு இருக்கு, இதை மீறி கட்டுறாங்க, நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்க வேண்டிய அதிகாரம், கேட்க வேண்டிய உரிமை தமிழக சர்க்காருக்கு இருக்குதே. தமிழக சர்க்கார் அதை கேட்க மாட்டேங்குதே.
ம்
மற்றதெல்லாம் பாக்குறாங்க, விவசாயம் மட்டும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே.
ம்
அதனால தானே அவன் ஆந்திரா அவன் பாட்டுக்கு தடுப்பணை கட்டுறான், கேரளாவில் வந்து முல்லை பெரியாறு தண்ணியை விட மாட்டேங்கிறாப்புல.
ம் ம்
முல்லை பெரியாருக்கு வர தண்ணி எல்லாம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு எல்லையில பெய்ந்த மேற்கு தொடர்ச்சி மேல பெஞ்ச மழை தண்ணி தானே அது. அதே போல கர்நாடகா வந்து 750 டிஎம்சி நம்ம பயன்படுத்துறோம் காவிரியில, குடகு மாவட்டத்திலிருந்து 750 டிஎம்சி அந்த காலத்துல.
ம் ம் ம்
1890க்கு முன்னாடி கர்நாடகா வெறும் 90,000 ஏக்கர் தான் சாகுபடி பண்ணிச்சு. அது 50,000 ஏக்கரு 1890 அக்ரிமெண்ட்ல மைசூர் ஸ்டேட் வர்சஸ் மெட்ராஸ் ப்ரொவின்சியல்ல அவங்க 90,000 ஏக்கர் மீதி நம்ம சாகுபடி பண்ணிட்டோம். 1924 மறுபடியும் அக்ரிமெண்ட்ல அவங்க 5,90,000 ஏக்கர் மீதி நம்ம சாகுபடி பண்ணோம். அதுக்கப்புறம் இப்ப 74ல அவங்க இப்ப 30 லட்சம் ஏக்கர் சாகுபடி பண்றாங்க. அதை யாரு கேட்கணும்? நான் கூட உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். எங்க தேசிய தென்னிந்திய விவசாய சங்கத்தில் 1 லட்சம் கோடி கர்நாடகா நஷ்டஈடு தரணுன்ட்டு. தமிழக சர்க்கார் கேட்க மாட்டேங்குதே.
சரி
தமிழக சர்க்கார்ல கேட்கணும். தமிழக சர்க்கார்ல விவசாயியை காப்பாற்ற முயற்சி பண்ணணும். தமிழக சர்க்கார் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போட மாட்டேங்குது. முல்லை பெரியார்ல கேஸ் ஒன்றும் இல்லை, இங்க கர்நாடகாவில் காவிரியில ஒன்றும் இல்லை, இப்ப பாலாறு ஆந்திரால ஒன்றும் இல்லை. தமிழக சர்க்கார் செஞ்சாதானே கிடைக்கும். தமிழக சர்க்கார் விவசாயியை கண்டுக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது.
சரி,
ஏன்னா நெல்லுக்கு கூட 2500 தரஞ்சி குவிண்டாலுக்கு தரல, கரும்புக்கு 4000 தரிச்சு தரல. அது மாதிரி இந்த தண்ணியை பத்தியும் தமிழக சர்க்கார் கவலைப்படாமல் இருக்கிறது தான் கஷ்டத்துக்கு காரணமே.
நன்றி ஐயா. நீங்க இணைப்புல இருங்க, நான் ரெண்டாவது வர்றேன். ஐயா கண்ண ஐயா இணைப்புல இருங்க. இப்ப நாங்க நிறைய பேசுறோம், எல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட கேள்விகளை கேட்கறதுக்கு இல்லை, நீங்க என்ன சொல்ல வாரீங்க சொல்லுங்க.
ஐயா, உலகம் பூரா ரைப்பேரியன் ரைட்டுன்னு இருக்கு.
ரைட் ஏரியா
ரைப்பேரியன் ரைட்னா வந்து நதிநீர் உரிமை இல்லை, கடைமடை பகுதிக்கு தான் இந்த ரைப்பேரியன் ரைட்டு.
கரெக்டா சொன்னீங்க.
கடமை ஒரு ஆறு இருந்தா அது உற்பத்தி ஆவறதுக்கு போட அது எங்க போய் கடல்ல கலக்குதோ, எங்க கடைமடை பகுதியோ அதுக்கு தான் ரைப்பேரியன் ரைட்டுன்னாங்க. அங்க உற்பத்தி ஆகிறவனுக்கு எவ்வளோ ரைட் இருக்கோ அதை போட 10 மடங்கு ரைட்டு ரைப்பேரியன் இருந்துச்சு. நமக்கு வந்து எல்லா பிரச்சனையிலையும் மத்திய சர்க்கார் நம்மளை எல்லா இதுலையும் ஏமாத்துச்சு. சர்க்காரியா கமிஷன், பூச்சிக்கொல்லி மருந்து, இந்த ரெண்டையும் காப்பிடிச்சு இந்திரா காந்தி அம்மையார் வந்து தமிழக சர்க்காரை மிரட்டி காவிரியில கபினி, ஹேமாவதி, ஹேரங்கி, ராமதீர்த்தம், லட்சுமண தீர்த்தத்தை கட்டினாங்க. இப்ப அதே போல கர்நாடகாவுடைய செல்வாக்க ஆந்திராவுடைய செல்வாக்க பயன்படுத்தணும், தனக்கு சாதகமாக வேணும்ட்டு உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் கேட்க மறுக்கிறார்கள். ஏசி காமராஜர் சொன்னாரு. ஏசி காமராஜர் நாங்கெல்லாம் ஜனதாதளத்தில் இருக்கும் போது பேசணும். என்ன, நீர்வழிச்சாலை தமிழகத்தில் இருக்க எல்லா ஆறுகளையும் இணைத்து நீர்வழிச்சாலை கொண்டு வந்துட்டா போக்குவரத்து செலவு குறையும்.
நீர் அதே போல விவசாயத்துக்கு தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. யாரு கண்டுகிட்டா? இப்ப டெல்லியிலே போய் மாசக்கணக்கில் உட்கார்ந்தாரு ஏசி காமராஜ், கண்டுக்கலையே. அதே போல நம்ம ராவ் வந்து நதிகளை இணைப்பதற்கு திட்டம் கொண்டாது KL Rao.
நீங்க சொன்னீங்களே அழகா சொன்னா நம்ம சீனிவாசன் ஐயா சொன்னாங்க.
என்னாச்சு? யாரா கேட்டுக்கிட்டாங்களா?
ஆமா, கண்டுக்கிட்டே இல்லை.
கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஆமா ஆமா, KL ராவ் சொன்னாங்க அந்த இதுல.
ஆமா ஆமா ஆமா,
அதே போல நமக்கு வந்து அங்க வந்து 1 லட்சம் டிஎம்சி வேஸ்டா விழுது சார். இங்க நமக்கு தேவையோ 250-300 டிஎம்சி தானே. தமிழ்நாட்டுக்கு 500 டிஎம்சி இருந்தா தமிழ்நாட்டு வளம் பொருந்திய நாடாயிரும். அது என்ன மத்திய சர்க்கார் என்ன நினைக்குன்னா, தமிழ்நாடு உணவு உற்பத்தியில் பெருசிருச்சுன்னா இங்கேருந்து பெட்ரோல் டீசல் எத்தினால் எடுக்க முடியாது, கார்போஹைட்ரேட் எடுக்க முடியாது, அதனால தமிழ்நாடு வறண்டு போக வேண்டும் என்று ஒரு சிலர் எண்ணமாக இருக்கு வடக்கே இருப்பவர்களுக்கு.
சரி,
அப்படி தமிழ்நாடு வறண்டாதான் இங்க மற்ற எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதனால என்ன ஆகும்? வெளிநாட்டிலேருந்து உணவு உற்பத்தி இறக்குமதி பண்ணுவாங்க. அந்த உணவு உற்பத்தி எல்லாம் மரபணு மாற்றப்பட்ட உணவுகள். அந்த மரபணு மாற்றப்பட்ட உணவை சாப்பிட்டா பையன்லாம் ஆண்மை இழந்துருவாங்க ஐயா, பெண்கள் கருத்தரிக்க மாட்டாங்க ஐயா. அந்த நிலைமை வர
கட்டாயிட்டு.
சொல்லி அமித்ஷா என்கிட்ட பிராமிஸ் பண்ணாரு. நான் 250 டிஎம்சி தர்றேன்னாரு. அந்த ஆந்திரா தெலுங்கானா முதலமைச்சரும் ஆந்திரா முதலமைச்சரும் நாங்க விவசாய சங்கத்துல போய் பார்த்தோம். இந்த 250 டிஎம்சி நீங்க கோதாவரி எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, எடுத்துக்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கவங்க கேட்கணுமே, தமிழக முதலமைச்சர் கேட்கணுமே, அவங்க போராடணுமே. இந்த தண்ணீரை பத்தி போராடுவதற்கு தமிழகத்தில் யாரும் தயாரா இல்ல, கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
ம்
விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, இந்த உணவை என்ன நினைக்கிறாங்க, இதை வந்து ஒரு விவசாயில அடிமை மாதிரி பார்க்கிறாங்க.
ம் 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 ம்.
அடிமை மாதிரி பார்ப்பதால் தான் நமக்கு இந்த தண்ணீர் கிடைக்கவில்லை. இல்ல நம்ம முதலமைச்சர் முயற்சி பண்ணுனா கோதாவரியிலிருந்து 250 500 டிஎம்சி தண்ணி கொண்டு வரலாம் தமிழ்நாட்டுக்கு. இந்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவுடைய தொந்தரவெல்லாம் இருக்கவே இருக்காது. நான் முதல்ல உங்ககிட்ட சொன்னேன், 1890க்கு முன்னாடி கர்நாடகா காவிரில 50,000 ஏக்கர் கூட சாடி பண்ணல. 1890ல தான் 90,000 ஏக்கருக்கு Mysore state Madras provincial agreement. 1924ல 5,90,000 acre அவங்களுக்கு, மீதி பூரா நமக்கு இருந்துச்சு. 74ல அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு மிரட்டி மிரட்டி சர்க்காரியா கமிஷனையும் பூச்சி மருந்து ஊழலையும் காமிச்சு 5 அணைய கட்டினாங்க காவிரியில.
ஐயா கண்ணு, ஐயா கண்ணு, ஐயா நீங்க ஒரு மிரட்டு மிரட்டுனா வரக்கூடிய தலைமுறைகளுக்கு தெரியாது.
சொல்லுங்க ஐயா.
பூச்சிக்கொல்லி மருந்து யாரால் நடந்துச்சு, சர்க்காரியா கமிஷன் யார் மேல, சும்மா மிரட்டு மிரட்டுனா புரியாது. அதை சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஐயா ஐயா, அப்ப வந்து கலைஞர் கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு.
அப்படி சொல்ல வேண்டியது என்ன? மிரட்டு மிரட்டுனா யாரை மிரட்டுறது?
அது ஆட்சியில இருப்பவர்களை மிரட்டாங்க.